வாராகிய உண்மையா உபாசனை பண்ணிட்டு வாராகி தான் எல்லாம் அம்பாளுக்கே தினப்படி அர்ச்சனை ஆராதனை நைவேத்தியம் மந்திர ஜபம்லாம் பண்ணிட்டு வர ஒரு பக்தனுக்கு யாராச்சும் ஆபிச்சாரங்கள் ஏவல் பில்லி சூன்யம் போன்ற துர்குணங்களை விளைவிக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு துர்க்கிரியைகளை செஞ்சா அந்த பக்தனை எதிர்க்கிற அந்த சத்ருவை அம்பாள் என்ன பண்றா அப்படின்னு சொல்லிட்டு வாராகி மாலை சொல்றது அப்படின்னா, நல்லா கொழுந்து விட்டு எரியிற நெருப்புல அந்த சத்ருவனுடைய உடலை போட்டு நல்லா அம்பாள் பார்ப்பாளாம். அப்படி பொரிஞ்ச அந்த உடலை எடுத்து அதுல இருக்கக்கூடிய தலையையும் மண்டை ஓட்டையும் தான் தின்னுவாளாம். தின்னுட்டு என்ன பண்றாளாம், மிச்சம் இருக்கிறத நல்லா நெட்டாய் விரிப்பாளாம். அப்படியே விரிச்சு அது மேல உலக்கைய போட்டு நல்லா குத்து குத்துன்னு குத்தி அதை சுக்கு போல உலர்த்துவாளாம் வெயில்ல. அதான் தரிப்பால் கலப்ப எண்ணம்மை வாராகி என் சத்துருவை பொறிப்பால் பொறி எழ ஜெந்தீயில் இட்டு பொறிந்ததலை நெறிப்பால் தலைமண்டை மூளையை தின்றுப்பி நெட்டுடலை உரிப்பால் படுக்க விரிப்பால் சுக்காக உலர்த்துவளே அப்படின்னு சொல்லிட்டு வாராகி மாலையில அம்பாளுடைய பராக்கிரமம் சொல்லப்படுறது.